ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிவாரணப் பொருட்கள் வந்து கொடுத்துருக்காங்க மௌலிவாக்கத்துக்கு. என்னென்ன பொருள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அஞ்சு கிலோ அரிசி ஒரு பேக் கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஆலந்தூர் தொகுதியில் மிக்ஜாம் புயல் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்குதல். என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. என்னது அது?
கோதுமை மைதா மாவு.
ஆ, மைதா மாவு ஐம்பது கிராம் கொடுத்துருக்காங்க.
என்ன மைதாவே கொடுக்குறான்? மைதா,
இன்னொரு பாக்கெட் மைதா மாவு கொடுத்துருக்காங்க.
எண்ணெய், உளுத்தம் பருப்பு,
எண்ணெய், அப்புறம் உளுத்தம் பருப்பு ஐம்பது கிராம்.
இது மைதா மாவு.
இன்னும் தெரியல, இதில் மட்டும் மைதாவாகவே கொடுத்துருக்காங்க.
என்ன எல்லாம் மாறி மாறி போட்டாங்க. சேமியா, துவரம் பருப்பு, சர்க்கரை, கடப்பருப்பு
சேமியா பாக்கெட் ஒன்று, துவரம் பருப்பு, அப்புறம் சர்க்கரை.
இது.